ஏங்க இவனுக்கு எதுக்குங்க ரெண்டாயிரம் ரூபா?
ஏய் அவன் வாங்க மாட்டான்டி, சும்மா பேருக்குன்னு ரெண்டு வாட்டி கேட்பேன், அதுக்கப்புறம் நானே வந்துடுவேன். அவன் வாங்கினான்னு செருப்பை கழட்டி அடி. சரி மாப்பிள்ள பார்த்து போயிட்டு வா. அப்புறம் என்ன மாப்பிள்ள செலவுக்கு ஒரு ஆயிரம் ரூபா வச்சுக்கோ.
மாமா மாமா அதெல்லாம் வேணாம் மாமா.
ஏய் மாமா குத்தா வாங்கிக்க மாட்டியா?
சரிங்க மாமா சரிங்க மாமா.
என்ன சொல்லணும்டா.
ஒரு வாரத்துக்கு உனக்கு சோறே கிடையாதுடா.
அப்புறம் மாப்பிள்ள மாமாவுக்கு வேற கொஞ்சம் குடும்ப கஷ்டம்.
ஆ மாமா, உங்க வயசுக்கு பார்க்காதது மாமா. சரி பாத்துக்கோங்க மாமா, நான் வரேன்.
இல்லை மாப்பிள்ள அத்தை வேற வீட்டு வாடகை கட்டணுன்றா, என்ன பண்றதுன்னே தெரில.
அதெல்லாம் நீ கட்டுருவ மாமா, எனக்கு தெரியும், நான் வரேன்.
ஆனா ஒண்ணும் மாப்பிள்ள இதெல்லாம் கூட எனக்கு பெரிய கஷ்டமா தெரில. நான் சொல்ல வர்றது புரிஞ்சும் புரியாத மாதிரி நீ ஒண்ணு பண்ற தெரியுமா, அதான்டா எனக்கு புரியுது.
அது இல்ல மாமா.
இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வச்சுதான் நான் பொழைக்கணும்னு ஏதாவது இருக்கானா? போ போ.
வணக்கம் சார், என் பேர் மிமிக்ரி மின்னல். நான் கடந்த பத்து வருஷமா.
தம்பி தம்பி உன் வாழ்க்கை வரலாறை கேட்டு என்னால பத்து ரூபா சம்சா கூட வாங்க முடியாது. மிமிக்ரி தானே பண்ண வந்த, அதை மட்டும் பண்ணு.
சரிங்க சார். ஒரு இடத்துல சேர்ந்தா புள்ள பத்து நிமிஷம் நிக்க முடியல. உங்களை மாதிரி பசங்கெல்லாம் அப்பனுக்கு கொல்லி போட மட்டும் தான்டா உதவுறீங்க.
தம்பி இது விடிவி கணேஷ் வாய்ஸ் தானே?
ஆ ஆமா சார், ஆமா சார், கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க.
டேய் பச்சையா தெரியுது ரகுவரன் வாய்ஸ் எடுக்க போய் விடிவி கணேஷ் வாய்ஸ் வந்துட்டுக்குதுன்னு. தொண்டையிலே குத்துனான்னு வச்சுக்கோ, வாழ்நாள் ஃபுல்லா மொட்டை ராஜேந்திரன் வாய்ஸ் தான் வரும் உனக்கு.
Sorry sir, Shahrukh Khan voice போயிடலாம். ஹே மீனம்மா, ஹே மீனம்மா, ஹே மீனம்மா, ஹே
டேய் டேய் ஏன் மீனம்மாவை தவிர்த்து ஏதாவது ஒரு டைலாக் அவர் வாய்ஸ்ல பேசுறா, நான் உன்னை செலக்ட் பண்ணிடுறேன்டா.
மீனம்மா, ஹே.
செருப்பால அடிப்பான் உன்னை, கொண்டு போங்கடா அவனை.
Sir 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 please sir, ஒரு கலைஞனை அவமதிக்காதீங்க சார்.
டேய் வானா.
சார் ஒரு ஹாலிவுட் ஆக்டர் வாய்ஸ் பக்காவா பேசுவோம் சார்.
ஆமா கோலிவுட் பாலிவுட்லாம் கீ ஸ்டாரு, இப்ப ஹாலிவுட் போறாரு.
Sir sir Leonardo DiCaprio voice அப்படியே பேசுவோம் சார்.
டியாலோ டிகாப்ரியாவா?
டைட்டானிக் படம் ஹீரோ சார்.
டேய் நீ பண்ற நீ பண்ற என்னடா பண்ற?
ஒரு ஓசு முன்னாடி ஒரு குளிர்ல நடுங்கிட்டு இருக்காரு சார்.
இப்ப என்னடா ஆச்சு?
சார் அவர் தண்ணியில முழுங்கிட்டு இருக்காரு சார்.
எப்படா பேசுவாரு?
அவரு செத்துட்டாரு சார்.
ஏண்டா நான் சொல்லி நேக்கிறேன்.